ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட நாலாவது நாள் தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி மார்னிங் எழுந்துக்கவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஃபோர் தேர்ட்டிக்கு தான் எழுந்தேன். எழுந்து குளிச்சுட்டு வரத்துக்கே ரொம்பவே லேட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நிலைவாசலில் நேற்று போட்ட கோலத்தோடு அப்படியே விட்டுட்டேன். விட்டுட்டு பூ மட்டும் வச்சுட்டு விளக்கேற்றிட்டு ஸ்ட்ரைட்டாக பூஜை ரூமுக்கு போயிட்டேங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கிறதுனால எழுந்து மகாலட்சுமி பூஜையெல்லாம் செய்யலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நேற்று எங்கள் எங்கள் ஊர் சைடெலாம் நாங்கள் ஆடி ஒன்று அன்றைக்கி தேங்காய் சுடுவோம். அதனால் தேங்காய் சுட்டுட்டு நாங்கள் எங்கள் நாங்கள் ஃபேமிலியாக எல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் தேங்காய் சுடுவோம். எங்கள் மாமியார் வீட்டில் போய் அங்கே சுட்டுட்டு வரத்துக்கு ரொம்பவே லேட் ஆயிடுச்சு. அதனால் நைட்டு டின்னர் சாப்பிட்டு தூங்குறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் மார்னிங் எழுந்துக்கவே முடியல. அப்படியே உருளியும் ரெடி பண்ணிவிட்டு நம்ம ஸ்ட்ரைட்டாக பூஜைக்கே போயிடலாம். அப்புறம் நேற்று காட்டில் அங்கே மாமியார் வீட்டிலேருந்து லேட்டாக வந்ததுனால பூவும் எதுவும் பறித்து வைக்க முடியல. எப்படியோ ஆல்ரெடி முன்னாடி நாளே பூ கடையில் வாங்கி வச்சுருந்தேன். அந்த பூ தான் இருந்துச்சு. அதையே சாமிக்கு வச்சுட்டு பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி மகாலட்சுமி பூஜை தான் செய்யலான்னு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் லேட்டாக எழுந்திரிச்சதுனால செய்ய முடியல ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இன்றைக்கி வேல்மாறல் படிக்கிறேன் இல்லையா, அதனால் வேலுக்கு மட்டும் சிம்பிளாக ஒரே ஒரு அபிஷேகம் மட்டும்தான் பண்ணியிருந்தேன். சாமி படத்துக்கு இன்றைக்கி பூவே கம்மி தான். ஏன்னா பூ கடையில் கம்மியாக தான் வாங்கி வச்சுருந்தேன். நம்ம செடியில் பூக்கிற பூவாக இருந்தால் நிறையா இருக்கும். கடையில் வாங்கின பூ கம்மியாக தான் இருந்துச்சு. அதனால் இருக்கிற பூ மட்டும் இன்றைக்கி வச்சுட்டு நம்மளோட பூஜையை முடிச்சுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். பூ வச்சுட்டு இன்றைக்கி வேலுக்கு சிம்பிளாக ஒரே ஒரு அபிஷேகம் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணியிருந்தேன். தயிர் அபிஷேகம் மட்டும்தான் பண்ண முடிஞ்சுது. ஏன்னா நான் ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளேயே என்னோடய பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நான் சமையல் செய்ய போயிடணும். பாப்பாவுக்கு நேரமாகவே ஸ்கூல் பஸ் வந்துடும். அதனால் ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளே நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு போயிடணும். அதனால் சிம்பிளாக இன்றைக்கி ஒரே ஒரு அபிஷேகம் மட்டும்தான் பண்ணேன். அப்புறம் இன்றைக்கி நெய்வேத்தியத்துக்கு பால் மட்டும்தான். பாலில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை கலந்து வச்சுக்கிட்டேன். வேல் அபிஷேகம் எப்பவும் போல் மனையில் எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு சுத்தமான தண்ணி வச்சு வாஷ் பண்ணிடலாம். ஒன் டைம் வாஷ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம தயிரால் அபிஷேகம் பண்ணிக்கலாம். நம்ம அபிஷேகம் பண்ணுறப்போ நமக்கு வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், கந்தன கந்தர் அனுபூதி இந்த மாதிரி ஏதாவது தெரிஞ்சால் நம்ம அதை பாராயணம் பண்ணிக்கிட்டே அபிஷேகம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா மொபைல்லையோ இல்லை டிவிலேயோ போட்டுவிட்டு நம்ம அபிஷேகம் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். அப்படி இல்லைன்னா புக்கில் பார்த்து பார்த்து கூட படிக்கலாம். எனக்கு வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம் தெரியும். அதனால் நான் வாயில் பாராயணம் பண்ணிக்கிட்டே அபிஷேகத்தை முடிச்சிருவேன்.
ஒவ்வொரு டைமுமே நம்ம அபிஷேகம் முடிச்சுட்டு வேலுக்கு இல்லை விக்கிரகமாக இருந்தாலும் சரி சந்தனமும் குங்குமமும் வச்சுட்டு பூ வச்சுட்டு அப்புறம் தீபாராதனை காட்டிட்டு அப்புறம் தான் நம்ம அந்த அபிஷேகத்தையே நிறைவு பண்ணணுங்க. இன்றைக்கி ரொம்பவே சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன் எல்லாமே பூஜையை. அப்புறம் இன்னொரு விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நான் நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் எழுந்ததுமே நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜை செய்ய போகிறோன்னா நான் செய்யக்கூடாத விஷயங்களை பற்றி நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு பிரம்ம முகூர்த்த டைம் நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், த்ரீ டு ஃபைவ் தேர்ட்டிங்கிறது. அந்த டைமில் நம்ம விளக்கேற்றுனா ரொம்ப ரொம்பவே நல்லது. நூற்றுக்கு நூறு சதவீதம் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ செய்யக்கூடாத விஷயத்தை பற்றி சொல்கிறேன். ஃபஸ்ட்டு எழுந்ததும் குளிச்சுட்டு தான் விளக்கேற்றணும். குளிக்க முடியாதவங்க, ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறவங்க சுத்தமாக இருந்தாலே போதும், முகம் கை கால் கழுவிட்டு விளக்கேற்றலாம். நம்மளால் முடியுங்கிற விஷயத்த செய்யும்போது அதுக்கான பலன் வந்து கண்டிப்பாக நிச்சயம் நமக்கு கிடைக்கும். நம்மளால் ஒரு விஷயம் முடியும் அப்படின்னா நம்ம அந்த அந்த விஷயத்துக்காக எவ்வளோ எஃபோர்ட் போடுறோமோ அதை விட அதிகமாகவே நமக்கு அதற்கான பலன் கிடைக்கும். அதனால் நம்ம நம்மளால் முடியும்னா கண்டிப்பாக எழுந்து குளிச்சுட்டு அப்புறம் பூஜை பண்ணலாம். அடுத்து ரெண்டாவது தவறு என்னென்னா, நம்ம காலையில் எழுந்து அந்த டைமில் வீடு க்ளீன் பண்ணிவிட்டு மாப் போட்டுக்கிட்டு அந்த மாதிரிலாம் செஞ்சிட்ருக்கக்கூடாது. முதல் நாளே நம்ம மாப் போட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிடணும். அடுத்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்னென்னா, நம்ம சிங்க்கு தொட்டியில் நம்ம சமைக்கிற மேடை மேலே அப்படியே எச்சில் பாத்திரத்தெல்லாம் போட்டு வைக்கக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப தரித்திரத்தை உண்டு பண்ணும். தூங்குறதுக்கு முன்னாடியே எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு தான் தூங்கணுங்க. அடுத்து மூன்றாவது தவறு என்னென்னா, எழுந்து விளக்கேற்ற விளக்கேற்றும் போது நெகட்டிவ் தாட்ஸ் அப்படிங்கிற ஒரு இதே இருக்கக்கூடாது. நமக்கு ஏற்கனவே முன்னாடி நடந்த பிரச்சனை, சண்டை, நம்ம அவங்க கூட சண்டை போட்டோம், இவங்க கூட சண்டை போட்டோம், அந்த மாதிரி அதெல்லாம் எதுவுமே நம்ம நினைக்கவே கூடாது. ஒன்லி பாசிட்டிவ் தாட்ஸ் மட்டும்தான் நினைக்கணும். நேர்மறை எண்ணங்களை மட்டும்தான் யோசிக்கணும். நாம் என்ன நினைக்கிறோமோ, எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவாக தான் நம்ம மாறுவோம். அதனால் அந்த பர்டிகுலர் டைமில் வந்து நம்ம எப்போவுமே நல்லதை மட்டும்தான் நினைக்கணும். எழுந்து குளிச்சுட்டு விளக்கேற்றுறது அந்த மாதிரியெல்லாம் பண்ணிகிட்ருக்கலாம். அதே மாதிரி யார் யாரெல்லாம் பிரம்ம முகூர்த்த பூஜை இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி என்னென்னமோ மகாலட்சுமி அபிஷேகம் செஞ்சு பூஜையெல்லாம் பண்ணலான்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் லேட்டாக எழுந்ததால் என்னால் எதுவுமே செய்ய முடியல. அதனால் சிம்பிளாக வேல் பூஜை மட்டும் முடி பண்ணிவிட்டு என்னோடய பூஜையை முடிச்சுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு இன்னும் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். நான் எப்போவுமே அந்த பிரம்ம முகூர்த்த டைமுக்குள்ளே தான் எல்லா பூஜையும் முடிச்சிடணும்னு நினப்பேன். சுக்கிரஹோரையில் கூட நம்ம பண்ணலாம், ஆறு டு ஏழு கூட பண்ணலாம். அதான் நான் சொன்ன மாதிரியே பாப்பாவுக்கு பஸ்ஸு நேரமாக வந்துடும். அதனால் நான் அந்த ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளேயே எல்லா பூஜையும் முடிச்சிருவேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய பூஜையெல்லாம் முடித்தாச்சு. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.